அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு புத்தாண்டு பலன்கள், புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. மிதுன ராசி காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசியான மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி உங்க ராசிக்கு பாருங்க, ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கார், பத்தாம் இடத்துல ராகுவும் நாலாம் இடத்துல கேது இருக்காங்க. பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல குரு ரிஷபராசியில் இருக்காங்க. ஆனா இந்த வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாருங்க, கிட்டத்தட்ட மூணு கிரக பயிற்சிகளும் ஒட்டுக்கா வரும். ஒரு மாசம் தான், ஒரு மாசம் கேப் விட்டு இந்த மூணு கிரக பயிற்சியும் கரெக்டாக வரும். சனி பயிற்சி ஃபர்ஸ்ட் நடக்கும், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி நடக்கும், அப்புறம் ராகு கேது பயிற்சி நடக்கும். சனி பயிற்சி எப்போ நடக்கும்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானோட பயிற்சி நடக்கும். குரு வந்து மே மாதம் பதினஞ்சாம் தேதி குருவோட பயிற்சி நடக்கும். ராகு கேது வந்து பாருங்க மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்கும். கிட்டத்தட்ட பாருங்க அந்த மூணு கிரக பயிற்சியும் ஒரே காலகட்டத்தில் வருது. அதாவது இந்த வருட ஆரம்ப பகுதி சனி பயிற்சி தான். சனி எங்க இருக்காரு? பாகிஸ்தானத்தில் இருக்கார். நிறைய பேர் மிதுனராசி நேயர்களுக்கு பாருங்க, சார் வந்து அப்பாவோட உடல் ஆரோக்கியம் சரியில்லை, அப்பாவுக்கு உடம்பு தொந்தரவு இருக்கு, தூர பிரயாணங்கனால போக முடியல, ஏதோ ஒரு தடங்களா இருக்கு, இந்த மாதிரிலாம் சொன்னீங்க, அதிர்ஷ்டமே எங்களுக்கு கிடைக்கல, மந்தமா இருக்கு, எந்த நல்லதும் எங்க வாழ்க்கையில் நடக்கல சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பொற்காலமா உங்களுக்கு இந்த வருடம் அமைய போகுது. ஏன்னா ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு சனி வர போறார். கர்மஸ்தானாதிபதி, அதாவது கர்ம கர்மா கிரகம் சனி, அந்த கிரகம் கர்மஸ்தானத்துக்கு வர போறார். உங்க ராசிக்கு சனி யாரு? உங்க ராசிக்கு வந்து எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. அவர் வந்து பாருங்க பத்தாம் இடத்துக்கு வர போறார். தொழிலை கொடுக்க போறாருன்னு அர்த்தம், சரிங்களா? ஏன்னா குருவோட வீட்டுல இருக்க சனி வந்து பாத்தீங்கன்னா சுபரோடைய வீட்டுல இருக்க சனி நல்லவராகவே மாறிடுவார். உங்க ராசிக்கு அவர் தான் ராஜயோக அதிபதி கிரகம். தொழில் இல்லாமல் இருக்கவங்களுக்கு, தொழில் ஆரம்பிக்க முடியாமல் இருக்கவங்களுக்குலாம் இந்த வருடம் நிச்சயமா தொழில் ஆரம்பிப்பீங்க. தொழில ஒரு எதிர்பாராத ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி இந்த வருடம் மிதுனராசி நேயர்கள் நீங்க பார்க்க போறீங்க. ஒரு சில பேர் பழைய தொழில் விட்டு புதுசா தொழில் ஆரம்பிச்சு அதுல வெற்றி பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது இந்த வருடம். இந்த வருடம் ஆரம்பத்திலேருந்தே பாருங்க நல்லா இருக்க போறீங்க. ஆரம்ப பகுதியிலேருந்தே சில மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும், அருமையா இருக்குங்க இந்த வருடம். பத்தில் இருக்க சனி என்ன பண்ணுவார்? பதவி உயர்வு, ப்ரொமோஷன், உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமையிறது, தொழிலில் இருந்த அந்த குழப்பங்கள், பிரச்சனை, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல வருமானம், நல்ல ஒரு வேலையாட்கள், நம்பிக்கையான வேலையாட்கள், இதெல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு கிடைப்பாங்க. குரு பாருங்க, உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்க குரு உங்க ஜென்ம ராசிக்கே வர்றாரு. மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சி நடக்கும். ஒரு ஒளி கிரகம், ஒரு வெளிச்ச கிரகம் உங்க மேல வந்து எப்படி இருக்கும்? நீங்க வெளிச்சமா வெளிச்சத்தில் இருக்கீங்க, வெளிச்சத்துல பிரயாணிக்க போறீங்க, வெளிச்சத்துல பயணிக்க போறீங்க, உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்க போகுதுன்னு அர்த்தம்.
நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் உங்களால் அமைச்சிக்க முடியும். இதெல்லாமே இந்த குரு பகவான் ராசியில் இருக்கிறனால ஒளி ஒளி உங்க கிரகம் உங்க மேல இருக்கிறனால நீங்க பிரைட்டா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அதனால கவலையப்படாதீங்க, சரிங்களா? நல்ல ஒரு வருடங்க அந்த வருடம். ராசியில் இருக்க குரு எங்க பார்ப்பார்? ஏழாம் நேரடியாக ஏழாம் இடத்தை பார்த்துருவார். திருமணம் நடக்கும் இந்த வருஷம். மிதுன ராசி நேயர்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்து வந்தவங்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடக்கும். நண்பர்கள், நல்ல நண்பர்கள் அமைவாங்க, நல்ல கூட்டாளிகள் அமைவாங்க. பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி இந்த வருஷம் ஒன்று சேர போறீங்க. எல்லாமே மே மாதத்துக்கு அப்புறம் நடக்கும். ஆரம்ப பகுதியே கொஞ்சம் நல்லா இருக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் நிறைய நல்லது உங்களால் பார்த்த முடியும், பார்க்க முடியும். ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்தை குரு துலாம் ராசி பார்ப்பார். புத்திர பாக்கியம் கிடைக்கும். அஞ்சு வருஷமா கல்யாணம் ஆச்சுங்க சார், பத்து வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு நேரம். புத்திர பாக்கியம் கிடைக்கும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கவங்க குலதெய்வ கோயிலுக்கு போக போறீங்க. அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா அதிர்ஷ்டஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம், ஒன்பதாம் இடமும் அதிர்ஷ்டம். இது ரெண்டு இடத்தையும் குரு பார்க்குறாரு. தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்பு இருந்தா கூட அந்த குரு பார்வையை உங்களுக்கு சரி செய்ய வைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வர்றாரு. பத்துல இருந்து ராகு ஒன்பதுல வர்றதுனால அப்பாவோட உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனை இருந்தா கூட அந்த குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால எல்லாமே ரூட் கிளியர் ஆகும். இந்த குரு பார்வைக்கே கோடி நன்மை. குரு ஒரு ஒரு கிரகத்து மேல அதோட பார்வை செலுத்திருச்சுன்னா, பார்வை விழுந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்து வந்த தோஷங்கள் எல்லாம் குரு அப்படியே கம்மி பண்ணிடுவார், பிரச்சனை இல்லாம பண்ணுவார். அதனால கவலையப்படாதீங்க. குரு வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. தூர பிரயாணம், தீர்த்த யாத்திரை போறது, புண்ணியஸ்தானங்கள் போறது, இதெல்லாம் உங்களுக்கு அமையும். படிக்கக்கூடிய மாணவர்கள் தூர பிரயாணம் போறது, வெளியூர் வெளிநாடு போய் படிக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க இந்த வருடம். மந்தமா இருந்து வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும், ஒரு உத்வேகம் கிடைக்கும், ஒரு மனசுல ஒரு தைரியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடம் இந்த வருடம். குரு வேற எங்க பார்ப்பாரு? உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்து துலாம் ராசி பார்க்குறாரு. ஏழாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலத்தரஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமணம், புத்திர பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும், சரிங்களா? வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி அருமையா இருக்கும். வேலையில வந்து ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, பதவி உயர்வுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல நேரம் இந்த நேரம். ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கார், தூர பிரயாணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார் நிச்சயமா. இந்த மூணாம் இடத்துல இருக்க கேது தன்னம்பிக்கை கொடுத்துருவார். மூணாம் இடத்துக்கு வரக்கூடிய சிம்மராசிக்கு வரக்கூடிய கேது தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி எல்லாமே உங்களுக்கு நடக்குங்க. உங்களுக்கு தோண்டு போக மாட்டீங்க. டல்லா இருந்தீங்க பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி வாழ்க்கையை வெறுத்த மாதிரி இருந்ததில்ல. இந்த வருடம் புத்துணர்ச்சியோட செயல்பட போறீங்க. புதுசா பிறந்து வந்த மாதிரி, ஒரு குழந்தை புதுசா பிறந்து வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி புதுசா பிறக்க போறீங்க. இனிமேல் தான் நீங்க நல்ல ஒரு வாழ்க்கையை பார்க்க போறீங்க.
இத்தனை நாள் இருந்த அந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் உங்கள்கிட்ட, துன்பங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அடியெடுத்து வைக்க போறீங்க. இந்த வருடம் ஒரு அருமையான வருடமா எல்லா மிதுனராசி நேயர்களுக்கு அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. மனசுல பிரச்சனை, மன மன ரீதியான பாதிப்பு, தொழில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, மனசே ஒரு சரியில்லாமல் இருந்தது உங்களுக்கு. பணம் இல்லை, கடன் அதிகமாக இருந்தது. இந்த வருடம் பணம் வரப்போகுது, நல்ல வேலை கிடைக்க போகுது, ப்ரொமோஷன் பதவி உயர்வு கிடைக்க போகுது, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைச்சிரும் உங்களுக்கு. தகுதி திறமையும் வெளிவரப்போகுது. உங்கள் திறமை வெளிக்காட்ட போறீங்க. நீங்கள் யாருன்னு அடுத்தவங்களுக்கு தெரிய வரும் இந்த காலகட்டங்கள்ல. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, பத்துல சனி வர்றார் தொழில் ஸ்தானத்துல, முயற்சி ஸ்தானத்துல கேது வர்றார், பாக்கி ஸ்தானத்துல ராகு வந்து குருவோட பார்வையில் இருக்கார். ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார், ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார், பாகிஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்புங்க உங்களுக்கு. பெருசாங்க நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை. மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான் இந்த வருடம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு வருடம். சரிங்களா? நீங்க வந்து மிருகசிரிஷ நட்சத்திரமா இருந்தாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரமா இருந்தாலும் சரி, புனர்பூச நட்சத்திரக்காரங்களா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு யோகத்தை அனுபவிக்க போறீங்க. புதுசா ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. அதான் நான் சொன்னேன், புதுசா பிறந்து வந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் ஃப்ரெஷ்ஷாக வாழ போறீங்க. புதிய ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வருடம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு சூப்பரான ஒரு ஒரு வருடமா உங்களுக்கு அமைய போகுது. அதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? நல்லா இருக்க போறீங்க, நல்ல விஷயங்களை அனுபவிக்க போறீங்க, சுப விஷயங்கள் சுபகாரியங்கள் இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகி நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு யோகமான ஒரு வருடம் சொல்லிடலாம் இந்த வருடம். அதுல சந்தேகமே கிடையாது. எல்லா மிதுன ராசிக்காரங்களும் நீங்க நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். இப்ப நம்ம பார்த்தது பொதுவான பலன், நம்ம ராசிக்கு பார்த்துருக்கோம். உங்க ஜாதகத்துல லக்னத்துல லக்னத்திலிருந்து என்ன கிரகத்தோட தசாபுத்தி, என்ன கிரகங்களோட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு, இப்போ உங்க வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு, இனிமேல் எப்படி இருக்கும், இதை நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக பார்க்கணும்னா அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனோட ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. நவகிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் தானே மனுஷனோட உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்துது. நவகிரகங்கள் தான் மனுஷனே ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அப்ப அந்த நவகிரகங்களோட தாக்கத்துல இப்ப என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகங்களோட தசாபுத்தி போகுதா, அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன்கிறது நம்ம ராசி, அதாவது சந்திரனை வச்சு நம்ம பார்க்குறோம். ராசி பலன்கிறது நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். லக்னத்திலிருந்து பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ இது ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நூறு சதவீதம் நமக்கு தெளிவாக தெரியும். என்ன இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எதில் அதிகமாக சம்பாதிப்பீங்க, நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய காலகட்டம் எந்த டைமில் வரும், என்ன வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும், என்ன அதாவது பார்த்தீங்கன்னா என்ன ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து வருவாங்க, என்ன ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க, நீங்கள் வெளிநாடு போக முடியுமா போக முடியாதா, இல்லை உள்நாட்டில் தான் செட்டில் ஆவீங்களா, திருமணம் எப்போ நடக்கும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், இந்த மாதிரி அனைத்து விதமான உங்களோட சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு தெளிவாக பதில் கிடைச்சிரும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், பிறப்பு ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.